ஒரு சென்சார் போர்டு சர்டிபிகேட் கூட வாங்க தெரியல. இவெல்லாம் என்ன உச்சபட்ச நடிகர்? ஆ? இவனை நம்பி வந்த ப்ரொடியூசரை நடுத்தரில் நிறுத்திட்டான். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் இவன் நம்பி போன மக்களையும் சரி இருக்கிற நிர்வாகிகள் எல்லாரையும் நடுத்தரில் நிறுத்திட்டு இவர் ஹாயா டாடா காமிச்சிட்டு கோவா போயிடுவாரு. எனக்கு இங்க கல்யாணம் இருக்கு, முக்கியமானவங்க பர்த்டே பார்ட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாள் வந்து படத்துல நடிக்கிறாங்க, ஆனா ஒரு சென்சார் சர்டிபிகேட் எப்படி ப்ரொசீஜரா வாங்கணுன்றது கூட தெரியல. இந்த லட்சணத்துல உச்சபட்ச நடிகர் ஐநூறு கோடி விட்டுட்டு வர, ஆயிரம் கோடி விட்டுட்டு வரேன்னு பீத்தல் வேற. ம் இப்ப இவரால லாஸ் ஆச்சு. அந்த லாஸை பத்தி பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான். ஒரு சென்சார் போர்டு இஷ்யூ கூட ரிசால்வ் பண்ண தெரியாதவர் நாளைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் என்ன பண்ணுவாரு? இப்படிதான் அமைதியா வீட்டுல உட்காந்துட்டு இருப்பாரா? என்னங்க சார், டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்க வேண்டியது, ஆனா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு மட்டும் பாட்டு பாட வேண்டியது. டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபாய், டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபான்னு பாட்டு பாடலாமா? இப்போ லாஸ்ட் படம் தானே, ஃப்ரீயா காமிச்சிட்டு போக வேண்டியதானே. இருங்க, டிக்கெட் கவுண்டர்ல கவுண்டர் இது ஓப்பன் ஆகட்டும். யார் யாரெல்லாம் வந்துட்டு ஆயிரம் ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் விற்கிறானுங்க, எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணுவோம். ஓகே, நேற்று சிஎம் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல இடி, சிபிஐ, ஐடி, அப்புறம் இதோட லிஸ்ட்ல வந்துட்டு சென்ட்ரல் சென்சார் போர்டும் வந்துருச்சோ, மத்திய அரசின் ஏவல் துறை ஆயிடுச்சோ அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. எதிர்த்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஆனா இந்த ஜனநாயகன் படத்தோட ஹீரோவும் நடிகர் விஜயும் இது வரைக்கும் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலைங்க. இது ஏன் பிரச்சனை இல்ல, ப்ரொடியூசரும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பனையூர்ல தூங்கிட்டு இருக்காரு. சரி, ஓகே, இது ஒரு இது சைடு இருந்தாலும் இந்த டிவி கேல டிவி கேல இருக்கிற தற்கூரிங்க என்ன பண்ணுதுங்கன்னா திமுகவை தாக்கிட்டு இருக்காங்க சென்ட்ரல் மினிஸ்டர் கிட்ட. அவங்கள கேள்வி கேளுங்கடானா இதுக்கெல்லாம் காரணம் திமுக தான் சுத்திட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் சரி, நாளைக்கு எலெக்ஷன் வந்து விஜய் ஒரு எம்எல்ஏ ஆயிட்டாரோ அப்ப வந்துட்டு ஒரு குடிநீர் பிரச்சனை அப்படின்னு சொன்னா பாதாள சாக்கடையில அடைப்பு எடுத்தா குடிநீர் பிரச்சனை எல்லாம் தீந்துருமோன்னு விஜய் சொல்லுவாரா? சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். மின் விளக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னா மின்மினி பூச்சிகள்லாம் வளருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு திட்டம் திட்டுவாரோ? எது எப்படியோ விஜய்க்கு ஏன் தேங்க்ஸ்னா இந்த டிவிக்கு தற்கூரிங்கெல்லாம் தனியா தெரியுறாங்க. எங்கெங்கெல்லாம் விஜய்க்கு ஓட்டு அதிகமா வருதோ அங்கெல்லாம் வந்து நம்ம கல்வியை இன்னும் மேம்படுத்தணும்ன்ற ஒரு டேட்டாவை விஜய் அவர்கள் கொடுக்க போறாரு. அதுக்காக நன்றி, நன்றி, வணக்கம்.